குமாரி லிசியா மேரி தொகுதியுடைய தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திக்.
தயவு செஞ்சு எல்லாருமே அங்கேயே உட்காருங்க, யாரும் எழுந்துக்க வேணாம். ஏய், போகல வேண்டாம். ஏய், டோக்கனை கிழி, டோக்கனை கிழி.
பாருங்க, உங்க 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 இது அப்படியே உங்க கேபின்ல முடிச்சிரு.
அந்தந்த கேபின்ல யார் யார் பொறுப்பேற்றுட்டீங்களோ அந்த கேபின்ல இருக்கிற தாய்மார்களுக்கு அப்பயுமே கொடுக்கணும்.
கேபின் குத்துரு. அந்தந்த கேபின் வசந்த்
டோக்கன் வாங்கிட்டு
கணேசபுரம், கணேசபுரம் உங்களுக்கு பொருள் வந்துச்சு, நீட்டா முடிச்சிருங்க.
பொறுமையா அவளை யாரும் எழுந்துக்காதீங்க. உட்கார்ந்த இடத்துலயே.
ஆசிரியர் பையன் முடிச்சிட்டாரு.
குமாரி லிசியா மேரி தொகுதியுடைய தகவல் தொழில்நுட்ப தொழில்நுட்ப அணி கார்த்திக்.
சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவி வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களே, சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் எங்கள் அண்ணன் மயிலை தா வேலு அவர்களே, தென்சென்னை நாடாளுமன்ற
நம்முடைய கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் சகோதரர் எஸ் முரளி அவர்களே,
எடுத்துன்னு வரேன், எடுத்துன்னு வரேன்.
அவைத்தலைவர் ஜி ஆர் ராஜேந்திரன் அவர்களே, ஆர் எல் வி அசோக்குமார் அவர்களே, பா பாக்கியதாஸ் அவர்களே, அகல்யா விஸ்வநாதன் அவர்களே, ஜி முருகையன் அவர்களே, வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வட்டகத்தினுடைய செயலாளர் தம்பி ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, S S R Raja Sureshkumar அவர்களே, இந்த வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகள் என் சேகர் அவர்களே, ஜி மாரி அவர்களே, சி சந்திரன் அவர்களே, பி திருநாவுக்கரசு அவர்களே, இ ரூபாவதி அவர்களே, பி தசரதன் அவர்களே, ஆர் செல்வம் அவர்களே, இங்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்ற வருகை புரிந்துள்ள நம்முடைய கழகத்தினுடைய இன்றைய அமைப்பு செயலாளரும் சிறு வயதிலிருந்து நம்மையெல்லாம் இங்கு இந்த மேடையில் ஏற்றி அமர்வதற்காகவும் எதிர்க்கே அமர்ந்திருக்கக்கூடிய எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர செய்த நம்முடைய தந்தை பெரியாரின் தொண்டராகவும் அறிஞர் அண்ணாவின் கொள்கை பற்றாளராகவும் முத்தமிழர் அறிஞர் கலைஞரின் மாணவராகவும் கழகத் தலைவர் தளபதியின் சட்டத்துறை தளபதியாகவும் திராவிட இயக்கம் கண்டெடுத்த விசுவாசமிக்க தொண்டராகவும் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற, அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சொல்லணும்னா இப்போ வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து வழக்கறிஞர். அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க வந்து அவங்களும் அவங்க ஃபண்டில் வந்து நமக்கு மயிலாப்பூர் தொகுதியில் ஒரு கல்யாண மண்டபத்தை வந்து கிட்டத்தட்ட நாலரை அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. கல்யாண மண்டபமும் இங்கே நடந்து கொண்டிருக்கு. இன்னும் சிறிது காலத்தில் அதுவும் முடிந்துவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து பெருமை மிக்கவர்கள் தான், நம்முடைய கழகத்தை காப்பவர்கள் தான். நம்முடைய அண்ணன் கோவில் என்ன பத்தி சொல்லணும்னா, எதிரிகள் வாட்ஸ்அப்ல ஒரு சின்ன நிக ஒரு நம்முடைய கலை
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற
நம்முடைய ஒப்பற்ற தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற மயிலை மேற்கு பகுதியினுடைய செயலாளர் என்னுடைய அருமை நண்பர் நந்தனம் மதி அவர்களே, முன்னிலை வைக்கின்ற மயிலை கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் முரளி அவர்களே, ராஜேந்திரன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, பாக்கியதாஸ் அவர்களே, அகல்யா விஸ்வநாதன் அவர்களே, இன்றைக்கு பெற்று இந்தியா பூராவிலும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கெல்லாம் இதுவரையிலே முதலமைச்சர் என்று அழைக்கப்பட்டவர்கள் இனிமேல் நம்முடைய தளபதியை வேந்தர் மு க ஸ்டாலின் என்றும் அழைக்கக்கூடிய ஒரு புது நிலை வந்திருக்கிறது. இது எவ்வளவு பெரிய வெற்றி என்பதை நான் சொல்லுகிறேன். ஜெயலலிதாவை பார்த்து இங்கே பெருசா பேசுறாங்க, புரட்சி தாய் வெங்காய வெள்ளப்புண்டுன்றாங்க. ஜெயலலிதா மிக வேகமாக லேடியா மோடியா என்றெல்லாம் பேசியது. ஆனால் அந்த ஜெயலலிதா கூட இந்த சட்டத்தை கொண்டு வந்து வேந்தர்களை, முதலமைச்சர்களை வேந்தராக்குகிற அந்த போராட்டத்தில் வெற்றி பெறவில்லை. வெற்றி பெற்று காட்டிய ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் தலைவர் மு க ஸ்டாலின் தான். அதனால்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவரை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். இங்கே கூட அமித்ஷா ஓடோடி வந்திருக்கிறார். ரெண்டு நாளா என்ன வேலை செய்திருக்கிறார் என்று பார்த்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டமும் கிடையாது, தர வேண்டிய பணமும் கொடுக்கவில்லை, எந்த விதமான சலுகையும் கிடையாது. ரெண்டு நாளாக இங்கே வந்து தங்கி எடப்பாடியோடு ஒப்பந்தம் போட்டு விட்டு போயிருக்கிறார். நான் இனிமேல் அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களை யாரும் திட்டக்கூடாது என்று பணிவானவர். பாவம், அவர்கள் அரசு அரசியல் அனாதை ஆகிவிட்டார். அப்ப இல்லாத புள்ள மாதிரி, தாய் தகப்பன் இல்லாத அனாதை மாதிரி ஆயிட்டாங்க. எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. ஆகையினால் அந்த கட்சியினுடைய தொண்டரெல்லாம் இன்றைக்கு வெதும்பி போயிருக்கிறான். காரணம் என்னவென்றால், எடப்பாடி அமித்ஷாவிடத்திலே அதிமுகவை அடகு வைத்து விட்டார். ஒரே ஒரு ரைடு தான். அவங்க சம்பந்தி வீட்டுக்கு வந்து ரைடு பண்ணாங்க. உடனடியாக கொண்டு போய் ஐடிசியில் அடகு வைத்து விட்டு இன்னைக்கு விருந்து கொடுத்து அவர் அனுப்பியிருக்கிறார். நான் எடப்பாடியை பார்த்து ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எப்படி நீங்கள் ஓட்டு கேட்கப் போகிறீர்கள்? எந்த அமித்ஷா? ஒரிசாவில் இருக்கின்ற பாண்டியன் ஒரு என்கின்ற ஒரு தமிழ்நாட்டு ஐஏஎஸ் அதிகாரி.
நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன செய்ய போகிறார்கள்? நீங்கள் ஆட்சிக்கு வரவில்லையே என்று கேட்டார்கள். கேன்டீனுக்கா போக போறீங்கன்னு கேட்டாங்க. ஆனால் இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தான் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரையே நாடாளுமன்றத்தில் நடத்தி காட்டியவர்கள். தமிழ்நாட்டின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் நிதிக்காக குரல் கொடுத்தது மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற சிறுபான்மை மக்களின் நலன் காக்கக்கூடிய வகையிலே இருக்கின்ற வக்பு வாரியத்தை அபகரிக்க நினைக்கின்ற ஒன்றிய அரசுக்கு எதிராக, மணிப்பூர் மாநிலத்திலே வாழக்கூடிய மக்களின் உரிமைகளுக்காக, அனைத்து மக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலே இருக்கக்கூடிய நாற்பது திராவிட முன்னேற்ற கழக தோழமை கட்சி உறுப்பினர்கள் பேசுகிறார்கள். பிரதமரும் உள்துறை அமைச்சரும் எழுந்து தண்ணி குடிக்க போயிட்டாங்க. அவங்க தான் கேண்டீனுக்கு போனாங்க. நாம பேசிட்டு இருந்தோம், பதில் சொல்ல முடியவில்லை, பொய்யாக பேசுகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட வஞ்சகம் செய்கின்ற பாஜகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு வந்திருக்கின்ற அதிமுகவையும் வஞ்சகம் செய்கின்ற பாஜக.
உங்கள் மத்தியிலே பரப்புவார்கள் என்ற காரணத்தினால்தான் இது போன்ற கூட்டங்களை நடத்துகிறோம். தர இல்லைன்னா நாங்கள் இதை பேசாம ஒரு நலத்திட்டங்களை கொடுத்து விட்டு போயிட்டு வரலாம். ஒரு காலத்துல என்ன பண்ண, திமுகவுக்கு மேல பழி மேல பழி, ஊழலாட்சி ஊழலாட்சின்னு சொன்னான். ஆனா யார் ஊழலுக்காக ஜெயில போனதுன்னு உங்களுக்கே தெரியும். குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சின்னு சொன்னான். குடும்ப ஆட்சி யார் சொல்லணும்? திராவிட முன்னேற்ற கழகக்காரன் குடும்ப ஆட்சின்னு அவன் தான் வருத்தப்படணும். அவன் தான் செலக்ட் பண்றது யார் இந்த இயக்கத்துக்கு தலைவராக வரணும்னு. அதுக்கப்புறம் முதல்வராக வரணும்னு யார் செலக்ட் பண்றது? மக்கள். மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும். அதை விட்டுட்டு கண்டவெல்லாம் சொல்றான் இது குடும்ப ஆட்சி. அதையும் மக்கள் முறியடித்து முதல்வராக நம்முடைய தலைவரை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அடுத்தது என்ன சொன்னா, கடவுளுக்கு எதிரின்னா, கடவுளுக்கு எதிரினா யார் சொல்லணும்? மக்கள் சொல்லணும். இவங்களாம் சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை போல அதற்கும் மக்கள் பதில் சொன்னார்கள். எம்எல் எம்பி எலெக்ஷன்லையும் சரி, எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் சரி, மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் கொடுத்தீர்கள். ஆக இதையெல்லாம் முறிந்து முறியடித்து இன்றைக்கு கம்பீரமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த சமுதாயத்திற்கு உழைத்த காரணத்தால் மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
பதிலாக அவர் தாயார் நாகராஜனுடைய அவர்கள் தாயார் ருக்மணி அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தாயின் மேல் பாசத்தால் வட்டக்கழக செயலாளர் தன் தாயை மேடைக்கு அழைத்து வந்து சிறப்பு செய்கிறார். சுரேஷ் மேடைக்கு வரும். அடுத்தது பகுதி பகுதியை சார்ந்த நூத்தி இருபத்தி ஓராவது வட்ட செயலாளர் ராஜவேல் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
தயவு செஞ்சு எல்லாருமே அங்கேயே உட்காருங்க, யாரும் எழுந்துக்க வேண்டாம். ஏய் டோகனை கீழா, ஏ டோகனை கிழி, டோகனை கிழி. பாருங்க, உங்க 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 இதை அப்படியே உங்க கேபினை முடிச்சிரு.
அந்தந்த கேபின்ல யார் யார் பொறுப்பேற்றுனீங்களோ அந்த கேபின்ல இருக்கிற தாய்மார்களுக்கு அப்படியே போய் கொடுக்கணும்.
கேபின் குத்துரு வந்து அந்த கேபின் வசந்த்
டோக்கன் வாங்கிட்டு
கணேசபுரம், கணேசபுரம் உங்களுக்கு பொருள் வந்துச்சு, நீங்களே முடிச்சுக்கலாம்.
பொறுமையா அவளை யாரும் எழுந்துக்காதீங்க. உட்கார்ந்த இடத்துலயே.
ஆசிரியர் பையன் முடிச்சிட்டாங்க.